திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வேங்கடத்தாணூர் ஊராட்சி அலுவலக வளாகம் தற்போது சமூக விரோத செயல்கள் மற்றும் சுகாதார கேடுகளின் மையமாக மாறி வருவது அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வளாகத்தின் அவல நிலையை சீரமைக்க உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை நிர்வாகம் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேங்கடத்தாணூர் ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் சுமார் ரூபாய் 42,65,000 செலவில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. இந்த அலுவலகத்தின் அருகாமையில் முன்னாள் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பாரிவேந்தர் MP அவர்களின் உள்ளூர் வளர்ச்சி நிதி MPLADS மூலம் 2022 2023ஆம் ஆண்டில் புதிய நியாய விலைக் கடை ஒன்றும் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு தயாராக உள்ளது. ஆனால் கட்டிடங்கள் கட்டி 2 வருடங்கள் ஆகியும் இதுவரை ஏன் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். வளாகத்தைச் சுற்றிலும் அதிர்ச்சி அளிக்கும் சமூக விரோத செயல்களும் சுகாதார சீர்கேடுகளும் தலைவிரித்தாடுகின்றன. வளாகத்தின் பல பகுதிகள் சட்டவிரோதமான சூதாட்டம் மற்றும் மது அருந்தும் இடங்களாக மாறிவிட்டன. இதனால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த வளாகத்தை அணுகவே அப்பகுதி மக்கள் அஞ்சுகின்றனர். மிக முக்கியமாக அரசு அலுவலக வளாகம் முழுவதும் திறந்தவெளி கழிவறையாக பயன்படுத்தப்படுவதால் அப்பகுதியில் சுகாதார கேடு உச்சத்தை எட்டியுள்ளது. ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் வளாகத்தை இரவு நேரங்களில் சிலர் படுக்கும் அறையாகவும் பயன்படுத்தி வருவதால் அலுவலகத்தின் பாதுகாப்பு மற்றும் அதன் செயல்பாடுகள் கேள்விக்குறியாகியுள்ளது. அலுவலக வளாகம் முறையாக பராமரிக்கப்படாததால் அங்கு புதர் மண்டி கிடக்கிறது. இதன் காரணமாக அங்கன்வாடி மையம் மற்றும் ஊராட்சி அலுவலகத்தின் உட்புறத்திலும் வெளியிலும் விஷ ஜந்துக்கள் மற்றும் பாம்புகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக அங்கு வசிக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர். பொதுமக்கள் கூறுகையில், ஊராட்சி அலுவலகம், நியாய விலைக்கடை, அங்கன்வாடி மையம் போன்ற அத்தியாவசிய பொது சேவை நிறுவனங்கள் சமூக விரோத செயல்களின் கூடாரமாக மாறுவது வேதனைக்குரியது. அரசு நிதியை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட பொது சொத்துக்களை பாதுகாத்து மக்கள் பயன்பெறும் வகையில் உரிய நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதே வேங்கடத்தானூர் மக்களின் அவசர வேண்டுகோளாகும். பேட்டி கருப்பையா, வேங்கடத்தானூர், இ. பழனிவேல், திருச்சி மாவட்ட புகைப்பட கலைஞர். செய்தி வாசிப்பது ஆனந்தி.
திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுக்கா வேங்கடத்தனூரில் நான் கருப்பையா பேசுகிறேன். ஊராட்சி மன்றம் கட்டடம் கட்டி சொசைட்டி இதெல்லாம் கட்டி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் திறக்கல. பயன்பாட்டுக்கு என்னன்னு தெரியாமல் இன்னும் திறக்காம வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் கட்டி அது 30-40 வருஷம் ஆச்சு, அந்த கட்டடத்தில் தான் இருக்குது. இது பயன்பாட்டுக்கு வரல, இது எதுக்குன்னு தெரியல. அப்படி கட்டி வச்சுருக்கிறாங்கன்னு திறக்கல. கட்டடத்தை திறந்து விட்டால் மக்களுக்கு பயன்பாடாக இருக்கும்.